கும்பம் கும்ப ராசியினருக்கு தனாதிபதியும் லாபாதிபதியும் ஆகிய குரு பகவான் சுகஸ்தானத்திற்கு பயிற்சியாகி இருப்பது ஜென்ம சனியினால் கலங்கி போயிருக்கும் உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும் விதமாயிருக்கும். நான்கில் இருக்கும் குரு அசையும் அசையா சொத்துக்களையும் வண்டி வாகனங்களையும் வாங்க வைப்பார். திருமணம், சுபகாரியம், சொத்து பத்துக்கள், ஆடை ஆபரணங்கள், புது வீடு கட்டுதல், கட்டிய வீட்டை புனரமைத்தல் போன்ற சில நல்ல விஷயங்களுக்காக உங்களை செலவு செய்ய வைப்பார். மேற்படிப்பை தொடர விரும்பியவர்களுக்கு விருப்பம் போல் சீட் கிடைக்கும். சிலருக்கு வீடு மாற்றம், வேலை மாற்றம், பள்ளி கல்லூரி மாற்றம் போன்றவை ஏற்படும். தாயார் மற்றும் தாய்வழி உறவுகளால் உதவிகள் உண்டு. சனி சந்திரன் மீது சஞ்சரிப்பதால் உங்கள் மனம் மிகுந்த சஞ்சலத்தோடு இருக்கும். மேலும் தாய்க்கோ வயதானவராக இருப்பின் உங்களுக்கோ உடல் நலனில் பிரச்சனைகளை சனி ஏற்படுத்தியிருப்பார். இப்போது குருவின் பெயர்ச்சி அதற்கு ஒரு நிவாரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குருவின் பார்வை பத்தாம் இடத்திற்கு விழுவதால் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். இதுநாள் வரைக்கும் தொழிலில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். வரவேண்டிய ஆர்டர் வந்து சேரும். என்னதான் குருவின் பெயர்ச்சி சாதகமாக இருந்தாலும் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கும் உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவான் ஜென்ம சனியாகி எதிலும் சில சிக்கல்கள், தடங்கல்கள், தாமதம், மனசஞ்சலம் இவைகளை தராமல் விடமாட்டார். ஆனால் இந்த குருவின் பெயர்ச்சியானது எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று இருப்பவர்களுக்கு சற்று இளைப்பாறுதல் தரும் வகையில் அமையும். மொத்தத்தில் கும்பராசியினர் தெய்வ வழிபாடும் நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்வதன் மூலமும் பிரச்சனைகளிலிருந்து ஓரளவு வெளிவர முடியும்.